வணக்கம். இன்னைக்கு ஹெல்தியான லட்டு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, 3 ஏலக்காய், 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை, 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வச்சிருக்கேன். இந்த பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். பால் விடாம அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்து கூட நீங்க லட்டு பிடிச்சிக்கலாம். நான் இப்போ கொஞ்சமா பால் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு கொஞ்சமா நெய் தடவி நான் லட்டு பிடிச்சிக்கிறேன். 5 நிமிஷத்துல இந்த ஹெல்தியான லட்டு வீட்டில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.